வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து பீட்ரூட் வச்சு ஒரு புலவு தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழந்தைங்களாம் வந்து பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி அவ்வளோ போட மாட்டாங்க புலவுக்கு. தக்காளி, பச்சை மிளகா, ஒரு தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை முடி வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பிரியாணி ரைஸ் எடுத்துக்கல, இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன்ஸ் வந்து ஆயில் விட்டு ஒரு 3 ஸ்பூன்ஸ் வந்து கீ சேர்த்துக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப்ஸ் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, பீட்ரூட்டை சேர்த்துருங்க. தேவையான சால்ட்டு, கொத்தமல்லி, புதினா, தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்தாச்சு, வாட்டர் சேர்த்தாச்சு, ரைஸ் சேர்த்துருவோம். சால்ட்டு சேர்த்துடலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிரியாணி ரைஸோட சீரக சம்பா ரைஸ் கூட சூப்பராக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு, சன்னுக்கு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சால் குருமா வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பிரிஞ்சால் குருமா வந்து கத்திரிக்காய் குருமா சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள். நம்ம கத்திரிக்காய் கிரேவியோட இந்த புலவுக்கு வந்து கத்திரிக்காய் குருமா வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பவுலில் மாற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பீட்ரூட் புலாவ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து கேரட்டு பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்போ நம்ம வந்து பிரிஞ்சால் குருமா செஞ்சுக்கலாம். இதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் குருமா தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ 2 பச்சை மிளகா, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதிலே வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காவோட ஒரு 6 முந்திரியும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கசகசா இருந்தாலும் இதிலே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வானலியில் ஒரு 3 ஸ்பூன்ஸ் வந்து ஆயில் விட்டுட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், கத்திரிக்காவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து தேங்காய் விழுத சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து புலவோட நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேவையான சால்ட்டு சேர்த்துருங்க. சால்ட் இதில் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து புலவோட சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக பீட்ரூட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதோட நாம் வந்து கத்திரிக்காய் குருமா இது மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பர் அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.